அனைவருக்கும் வணக்கம். இலக்கண குறிப்பை எப்படி எளிமையாக தெரிஞ்சுக்கலான்னு ஷார்ட்கட்டாக பார்க்கலாம் வாங்க. இலக்கண குறிப்பு பார்க்கும்போது வெளிப்படையாக வருவது, மறைந்து வருவது அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். இதுக்கு எந்த இலக்கணமும் தேவையில்ல. அப்படியே ஒரு வார்த்தையை பார்த்தாலே நம்ம எப்படி வந்து இது என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர் அப்படின்றது நம்ம எப்போவுமே வெளிப்படையாக வரும்னு சொன்னோம் இல்லையா? அப்போ அந்த வார்த்தை இருக்கணும். கடி, மா, சாலை, உரு, நனி. இப்போது எடுத்துக்காட்டாக பாருங்கள். கடி நகர், மா நகர், சாலை சிறந்தது, உரு பசி, நனி நன்று. எப்படி உரிச்சொல் வரும் அப்படின்னா ஒரு பெயரையும் வினையும் சார்ந்து அவற்றுக்கு முன்னாடி வரும். முன்னாடி வந்ததுன்னா உரிச்சொல் தொடர். அடுத்ததாக தொழிற்பெயர் பார்க்கலாம். தொழிற்பெயர் வந்து அல், தல், கை, வை அப்படின்ற மாதிரி முடியும். சான்று: ஆடுதல், பாடுதல், வாழ்க்கை, அறிதல், அறியாமை. இது வந்து எப்படின்னா சொல்லினுடைய இறுதியில் தான் வரும். அடுத்தது இலக்கண குறிப்பு பார்ட் டூ. வெளிப்படையாக வரும். எப்படின்னா அர், ஆர், ஓர் அப்படின்னு முடிஞ்சதுன்னா அது வினையால் அணையும் பெயர். சான்று: நடந்தனர், குறிப்புணர்வார், பிரிந்தோர். அர், ஆர், ஓர் அந்த மாதிரி முடிஞ்சதுன்னா அது வந்து வினையால் அணையும் பெயர். வியங்கோள் வினைமுற்று கா, இய, இயர் அப்படின்னு முடியும். வாழ்க, வருக, கொள்க, உரைக்க, வாழிய, ஒழிய, வாழியர். அடுத்தது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஒரு வார்த்தை வந்து கடைசியாக ஆ அப்படின்னு முடியும். பிழையா, ஓவா, அழியா, செய்யா அந்த மாதிரி முடியும். பெயரெச்சம் அப்படின்றது ஆ அப்படின்னு முடிஞ்சதுன்னா பெயரெச்சம். இப்போ நம்ம கா, ங, ச வரிசையில் கா மட்டும்தான் வந்து வியங்கோள் வினைமுற்று. மற்ற எந்த எழுத்தில் முடிஞ்சாலும் அது பெயரெச்சம். படித்த, நின்ற, சென்ற. ஈ உ அப்படின்னு முடிஞ்சதுன்னா வினையெச்சம். படித்து, நின்று, சென்று, விலகி, எழுதி. உம் உம் வந்து மறைஞ்சு வந்ததுன்னா உம்மை தொகை. தாய் தந்தை, தாயும் தந்தையும். கீரிப்பாம்பு, கீரியும் பாம்பும். இப்படி வந்ததுன்னா மறைஞ்சு வந்ததுன்னா உம்மை தொகை. அதுவே வெளிப்படையாக வருது பாருங்கள். உம் உம் ரெண்டு முறை வருதா பாருங்கள். தாயும் தந்தையும், கீரியும் பாம்பும். உம் வந்து வெளிப்படையாக வந்ததுன்னா எண்ணும்மை. உம் மறைஞ்சு வந்ததுன்னா உம்மை தொகை. அதுவே ஒரு உம் மட்டும்தான் வருது அப்படின்னா அதுக்கு பேர் முற்றும்மை. கபிலனும் இன்னரும். இப்போ இந்த கீரியும் மேலே பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்ததுன்னா கூட அது ஒரே ஒரு வார்த்தை மட்டும் உம்மில் முடியுதுன்னா முற்றுமை. அதுவே ரெண்டு முறை வந்து உம் உம்னு வெளிப்படையாக வருதுன்னா எண்ணுமை. உம் வந்து மறைஞ்சு வந்ததுன்னா உம்மை தொகை. இப்போ நிறைய பேருக்கு நமக்கு இந்த தன்மை மூவிடம் இருக்குல்ல, தன்மை, முன்னிலை, படர்க்கை, அது எங்கெங்கே எப்படி அதை கண்டுபிடிக்கணுன்ற குழப்பம் வந்து எல்லாருக்குமே இருக்கும்.
முடியும் போது பாருங்கள், என் ஏன் அப்படின்னு முடிஞ்சதுன்னா அது தன்மை ஒருமை வினைமுற்று. என் ஏன் அப்படின்னா ஒருமை. அம் ஓம் அப்படின்னு வந்ததுன்னா அது தன்மை பன்மை வினைமுற்று. இப்போ கேட்டனும் அம் ஓம் அப்படின்னு வந்ததுன்னா அது தன்மை பன்மை வினைமுற்று. ஆய் அல்லது ஈ அப்படி வந்ததுன்னா முன்னிலை ஒருமை வினைமுற்று. ஈர் மின் முன்னிலை பன்மை வினைமுற்று. அர் ஆர் அப்படின்னு வந்ததுன்னா அது படர்க்கை பலர்பால் வினைமுற்று. வந்தனர், வந்தார், அந்த மாதிரி நிறைய வந்து பன்மையில் வந்ததுன்னா அது படர்க்கை பலர்பால் வினைமுற்று. சரி, இப்போ வெளிப்படையாக வந்ததை இலக்கண குறிப்பெல்லாம் பார்த்துட்டோம். எதெல்லாம் மறைஞ்சு வரும் அப்படின்னு, மறைந்து வர்றது அப்படின்றது தொகைன்னு சொல்லுவாங்க. தொகைனா மறைஞ்சு வரும், தொகைனா வந்து வெளிப்படையாக வரும். இப்போ இந்த தொகைகளே வந்து நமக்கு பண்புத்தொகை, வினைத்தொகை, ஓமைத்தொகை, உம்மைத்தொகை, வேற்றுமைத்தொகை, அன்மொழித்தொகை அப்படின்னு ஒரு ஆறு வகையிலிருந்து உங்களுக்கு பண்புத்தொகை அப்படின்னாலே நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா மை வந்ததுன்னா அது வந்து பண்புத்தொகை. அந்த மையும் வரணும். அது வந்து எப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னா ஒரு நிறத்தை குறிக்கலாம், வடிவத்தை குறிக்கலாம், அளவை குறிக்கலாம், சுவையை குறிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து நன்னூல் அப்படின்றது பாருங்களேன், அதனுடைய பண்பை பண்பை குறிக்குது. நன்மை கூட்டல் நூல் அந்த மாதிரி. இப்போ வந்து ஒருத்தவங்க நல்லவங்க கெட்டவங்க அந்த மாதிரியான ஒருத்தருடைய பண்பை வந்து குறிக்கிறதும் பண்புத்தொகை தான். அப்படியே இல்லைன்னா நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா அது மை வந்ததுன்னா அது பண்புத்தொகை. உதாரணத்துக்கு பாருங்கள், வெண் சங்கு, வெண்மை கூட்டல் சங்கு. இப்போது செந்தமிழ்னு வச்சுக்கிட்டிங்கன்னா செம்மை கூட்டல் தமிழ், பைந்தமிழ் அப்படின்னா பசுமை கூட்டல் தமிழ், அந்த மாதிரி வரும். வினைத்தொகை அப்படின்றது என்னென்னா முக்காலமும் மறைஞ்சு வரும். முக்காலம் ஒரு ஒரு சொல்லை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து முக்காலமும் அதில் வரும். சுடுகாடு, சுடுகின்ற காடு, சுடும் காடு, சுட்ட காடு. இப்போ எரிதழல் அப்படின்னா எரிகின்ற தழல், எரியும் தழல், எரிந்த தழல், இந்த மாதிரி மூன்று காலத்துக்கும் ஒரு சொல் பொருந்தி வர மாதிரி இருக்குதுன்னா அது வந்து வினைத்தொகைன்னு அர்த்தம். ஓமைத்தொகை அப்படின்றது ஒன்றை ஓமையாக சொல்கிறது. அதில் வந்து போல, போன்ற அப்படின்ற ஓம உருவுகள் வந்து மறைஞ்சு வரும். உம் அப்படின்னா உம் மறைஞ்சு வரும். இப்போ ரா பகல் அப்படின்னா இரவும் பகலும், அண்ணனும் தம்பியும், அந்த மாதிரி அந்த உம் வந்து மறைஞ்சு வந்தது அப்படின்னா அது உம்மை தொகை. வேற்றுமை தொகைனா வேற்றுமை உருபுகள் ஐயால் கு இன் அது கண் இருக்கு இல்லையா, அது மறைஞ்சு வரும் நடுவில். அப்படி மறைஞ்சு வந்ததுன்னா அது வேற்றுமை தொகை. இரு வார்த்தை வந்து தொடரில் வரும் ஈஸியாக. அன்மொழி தொகை அப்படின்றது இப்போ மேலே பார்த்தோம் இல்லையா, ஐந்து தொடர்கள் தொகை வகைகள் பார்த்தோம். பண்புத்தொகை, வினைத்தொகை, ஓமைத்தொகை, உம்மைத்தொகை, இது எல்லாமே பாருங்கள். வெண் சங்கு, பெரும்புகழ், சுடுகாடு, மதிமுகம், ராப்பகல், இந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தையாக வரும். ஆனால் அந்த அன்மொழி தொகை அப்படின்றது மட்டும் ரெண்டு ரெண்டு வார்த்தையாக வரும், ஒரு தொடரில் வரும். முறுக்கு மீசை வந்தார், சிவப்பு சட்டை பேசினார், ஒரு அடையாளத்தை குறிக்கிற மாதிரி வரும். அன்மொழி தொகை அப்படின்றது என்னென்னா, இப்போ யாரோ ஒருத்தர் வந்து யாரும்மா வந்துட்டு போனாங்க அப்படின்னா சிவப்பு சட்டை வந்து சிவப்பு சட்டை போட்டுன்னு பேசினார் அவங்க, முறுக்கு மீசை வச்சுட்டு இருப்பாங்களே அவங்க வந்தாங்க, அந்த மாதிரி வந்து ஒருத்தவங்களுடைய அடையாளத்தை வச்சு சொல்கிறது வந்து அன்மொழி தொகை. இலக்கண குறிப்பு வந்து ஈஸியாக புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.